1801 மதுரை கலெக்டராக இருந்தவர் ஆங்கிலேயரான ரவுல் பீட்டர். மதுரை மக்களால் பீட்டர் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டார். தினமும் குதிரையில் கோவிலை ஒருமுறை வலம் வந்த பிறகே வேலைகளை தொடங்குவது அவரது வழக்கம். ஒரு நாள் இரவு மதுரையில் இடியும் மின்னலுமாக பெருமழை பெய்தது. அவரின் பங்களாவுக்கு வெளியே ஒரு சிறுமி அழைப்பது போல் கேட்டு வெளியே வந்து பார்த்தார் பீட்டர். அந்த இடத்தில் அவரை நெருங்கி வந்த சிறுமி தன் பிஞ்சு கரங்களால் அவருடைய கைகளை பிடித்து இழுத்து மாளிகைக்கு வெளியே அழைத்து போனாள். சிறுமியும் கலெக்டரும் வெளியில் வந்த அடுத்த நிமிடம் அந்த மாளிகை அப்படியே இடிந்து விழுந்தது. தன்னை ஆபத்தில் இருந்து காப்பாற்றிய அந்த சிறுமிக்கு நன்றி சொல்ல தேடிய போது அந்த சிறுமி மீனாட்சியின் திருக்கோவிலுக்குள் சென்று மறைந்தாள். தன்னை ஆபத்தில் இருந்து காப்பாற்றியது அம்மன் மீனாட்சி தான் என்று உறுதியாக நம்பினார் கலெக்டர் ரவுல் பீட்டர். தன்னை காப்பாற்றிய கொட்டும் மழையில் வெறும் காலோடு ஓடோடி வந்த அம்பிகையின் பாதங்களுக்கு அணிகலன் செய்து தர வேண்டும் என்று எண்ணிய அவர் விலை உயர்ந்த மாணிக்க கற்கள் பதித்த தங்க காலணிகளை காணிக்கையாக அளித்தார். இன்றைக்கும் சித்திரை திருவிழாவின் 5வது நாளில் மீனாட்சி அம்மன் தங்க குதிரையில் இந்த காலணிகளை அணிந்து கொண்டு புன்னகையுடன் மாசி வீதிகளை சுற்றி வருகிறாள் மீனாட்சி. அது மட்டுமல்ல, மீனாட்சி மீது தீராத பக்தி கொண்ட பீட்டர் அம்மன் நடக்கும்போது தன்மேல் நடந்து போவதாக இருக்கட்டும் என்று சொல்லி காலணிகளுக்கு அடிப்பாகத்தில் தன் பெயரை எழுத சொல்லிவிட்டார். பீட்டர் தன்னுடைய பதவிக்காலம் முடிந்த பிறகும் தாய்நாடான இங்கிலாந்துக்கு திரும்பாமல் தனது கடைசி நாட்களையும் மதுரையில் தான் கழித்தார்.